Thalapathy Vijay அவர்களுடைய கட்சியினுடைய கொடியில் இந்த ஒரு மலர் இடம்பெற்றிருப்பதாகவும் இதற்கான அர்த்தம் இதுதான் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பலரும் சொல்லி வராங்க. என்ன விவரம்ன்றதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில வாகை மலர் இடம்பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டு வண்ண கொடியினுடைய மத்தியில இடம்பெறுது அப்படின்னும் வாகை என்றால் வெற்றி, vijay என்றால் வெற்றி என்ற அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பண்டைய காலங்களில் போரில் வெற்றி பெறக்கூடிய அரசர்களுக்கு வாகை மலரும் வழங்கப்படும். எனவே அதை குறிப்பிட்டே இந்த ஒரு சின்னம் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. என்ன விவரம் அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.